வணக்கம் நண்பர்களே, இது NammaSeithi channel. Chennai அருகே கூடைகளில் அள்ளி வரப்பட்ட கடலாமை குஞ்சுகள் எங்கே, ஏன், எதற்கு? இந்த கேள்விகளுக்கான பதிலை இன்று நம்ம சேனலில் பார்ப்போம் வாங்க. பொதுவாக சிலர் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்த ஆமை புகுந்த இடம் என்ற பழமொழிக்காக அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். உண்மை என்னவென்றால், ஒரு வேலையை நிதானமாகவும் உறுதியாகவும் செய்தால் எந்த பிரச்சனையும் இன்றி அதில் 100% வெற்றி பெறலாம் என்பதுதான் அதற்கான அர்த்தம். நாம் சிறுவயதில் பள்ளி பாடங்களில் படித்தறிந்த ஆமை முயல் கதையும் அதைத்தான் உணர்த்துகிறது. ஆனால் அந்த பவர்ஃபுல் பழமொழியை பயன்படுத்துவோரின் சூழலால் அதன் அர்த்தமே மாறிவிடுகிறது. சென்னை அடுத்த திருவள்ளூர் மாவட்டத்தில் வங்காள விரிகுடா கடல் பகுதியை ஒட்டி பழவேற்காடு மீனவ கிராமங்கள் உள்ளன. டிசம்பர், ஏப்ரல் மாதங்களில் ஆலிவ் ரிட்லி வகை கடல் ஆமைகள் அங்குள்ள கடற்கரை பகுதிகளில் முட்டையிட்டு செல்வது வழக்கம். அந்த வகை ஆமைகள் இந்திய வன உயிரின சட்டம் 1972 கீழ் பாதுகாக்கப்படும் உயிரினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடற்கரைகளில் இரவு நேரத்தில் மட்டுமே வந்து முட்டையிடும் ஆமைகளின் நடவடிக்கைகள் வனத்துறையால் கண்காணிக்கப்படுகிறது. வனத்துறையினர் அந்த முட்டைகளை சேகரித்து குஞ்சுகள் பொரித்த பின் அவற்றை பாதுகாப்பாக கடலில் விடுகின்றனர். கடந்த ஆண்டு டிசம்பரில் வனச்சரக அலுவலர் பிரபாகரன் தலைமையில் பழவேற்காடு வனத்துறையினர் அங்குள்ள முகத்துவாரம் பகுதி முதல் காட்டுப்பள்ளி கிராமம் வரையிலான கடற்கரை பகுதிகளில் தினமும் கடல் ஆமை முட்டைகளை சேகரித்தனர். அவற்றை பழவேற்காடு கூனங்குப்பம் கடற்கரை பகுதியில் மூங்கில் கட்டை மற்றும் சணல் பாய்களால் அமைக்கப்பட்ட பிரத்யேகமான பொறிப்பகத்தில் வைத்தனர். 2 அடி ஆழத்தில் வைக்கப்பட்ட முட்டைகளின் எண்ணிக்கை, அவற்றை சேகரித்த தேதி உள்ளிட்ட விவரங்களை எழுதி அந்த இடங்களில் அடையாளமாக வைத்தனர். 45 நாள் முதல் 50 நாட்கள் வரை கடற்கரை வெப்பத்தால் குஞ்சுகள் பொரிந்து வெளிவருகின்றன. அவற்றை வனத்துறையினர் பாதுகாப்பாக பிடித்து மூங்கில் கூடைகளில் கொண்டு சென்று கடலில் விடுவது வழக்கம். இதுவரை அங்கு சேகரிக்கப்பட்ட 14,704 முட்டைகளில் 5,625 முட்டைகள் பொரிந்து ஆமை குஞ்சுகள் வெளிவந்துள்ளன. அவற்றை பாதுகாப்பாக அங்குள்ள கடல் பகுதியில் விட்டனர். ஆமை குஞ்சுகள் விடுவதை மீனவ கிராமத்தினர் மகிழ்ச்சியுடன் கண்டு ரசித்து அவை பாதுகாப்பாக கடலுக்குள் செல்ல வனத்துறையினருக்கு அவர்கள் உதவுகின்றனர். கடந்த ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் 30க்கும் மேற்பட்ட கடல் ஆமைகள் உயிரிழந்து கரை ஒதுங்கின. மீன்பிடி வலையில் சிக்கியும் பல்வேறு சுற்றுச்சூழல் பாதிப்புகளாலும் காயமடைந்து உயிருடன் கரை ஒதுங்கும் கடல் ஆமைகளை வனத்துறையினர் மீட்டு பாதுகாக்க அதே பகுதியில் கடல் ஆமை சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற மையங்கள் தமிழக கடலோர பகுதிகளில் இருந்தாலும் அவற்றில் ட்ரீ ஃபவுண்டேஷன் சார்பில் சென்னை நீலாங்கரையில் உள்ள மையம் முக்கியமானது. இது அங்குள்ள ப்ளூ பீச் பகுதியில் அமைந்துள்ளது. அதன் உதவி தொடர்பு எண் 9940026460.
இந்த மையம் தமிழ்நாடு வனத்துறையின் சிறப்பு அனுமதியுடன் செயல்படுகிறது. காயமடைந்த ஆமைகளை கண்டறிந்தால் மேற்கண்ட உதவி எண் மூலம் அந்த மையத்தில் தெரிவிக்கலாம். இங்கு ஆலிவ் ரிட்லி, பச்சை மற்றும் ஆக்ஸ்பில் வகை கடல் ஆமைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அவை குணமடைந்த பிறகு கடலில் விடப்படுகிறது. தற்போது பழவேற்காடு கடற்கரை பகுதிகளில் கடல் ஆமைகளின் முட்டைகளை சேகரிக்கும் பணிகள் நிறைவுற்றதாகவும், பொரிப்பகத்தில் உள்ள முட்டைகள் பொரிந்து ஆமை குஞ்சுகள் வெளியேறினால் அவை அவ்வப்போது பாதுகாப்பாக கடலில் விடப்படும் என வனத்துறையினர் கூறினர். இந்த செய்தி குறித்த உங்கள் கருத்துக்களை NammaSeithi கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.